லிங்க் அனுப்புனாலே வந்தீங்களா?
கம்யூனிட்டி போஸ்ட் வழியா வந்தேன்.
ஓகே, அப்போ அது படிச்சாச்சு. சூப்பர். அப்போ அந்த பம்பாய் சகோதரிக்கு நன்றி சொல்லிடுவோம்.
ம்.
சரிங்க. அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டாச்சா?
வீட்டுக்கு வந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ம். இது
ஆமா.
டைரக்ஷன் மாறி இருந்தோன்னா முகம் மங்கலா இருக்கு. அதான் பாத்து.
ம். வீட்டுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு 3 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணேன்.
ஏற்கனவே அப்படியா? 3 லட்சத்துல கொஞ்சம் 1 லட்சத்துக்கு தள்ளி விடுங்க, தேவை இருக்கு.
ம்.
ஏதோ சாயந்தரம் டீ செலவுக்கு ஆகும்.
<laughs> டீ வந்து உங்களுக்கு கடையில இல்ல, ஜெயில தான்.
ஒரு
பரவாயில்லையா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அனுப்ப வேண்டாம் அனுப்ப வேண்டாம்.
<laughs> நான் தேடி உங்களை வர தேவையில்ல, டீ உங்களை தேடி வரும்.
இடி வரும், டீ வராது.
ம்.
சரி, கோ டு லைவ் கொடுத்துட்டேன். இது நம்ம பண்ண மிஸ்டேக்கு 1-2 மிஸ்டேக்கு நம்ம செய்து தெரியாம செய்தது. அவங்க கரெக்டாக சொல்லி தந்து அந்த லிங்கை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணணும்.
ம்.
பரவாயில்ல.
எப்படி சட்டா அது?
இப்போ நான் அது ஸ்க்ரீன்ஷாட் போட்டுடலாம், இனி எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாவா?
ஒவ்வொரு தொடங்க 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 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இன்னொருத்தர் கேட்கும்போது அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறவங்களுக்கு அனுப்பி கொடுத்துடலாம் இல்லையா? அதை பிரகாரம் இன்னொரு மொபைலில் போட்டு பழகிட்டு செய்துக்குவாங்க.
ஆமா.
இன்னொரு மொபைலுக்கு அந்த வீடியோவை அனுப்பி கொடுக்கணும்.
ம்.
கொடுத்துட்டு அந்த மொபைலில் பக்கத்தில் வச்சுட்டு இவங்க வீடியோவை ஆன் பண்ணணும். இந்த லைவாக ஆன் பண்ணும்போது ஸ்டெப்பு ஸ்டெப்பாக புரிஞ்சிடும்.
ஓ அப்படியே.
நம்ம இதுக்கு மேலே வாய்ஸ் மெசேஜும் போட்டு சொல்லுவோம் இல்லையா? இனிப்போ எனக்கு தெரிஞ்சனால நான் இது ஒரு 10 பேருக்கா நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன் இல்லையா? இன்னைக்கு சவுதி அரேபியிலேருந்து ஒரு சகோதரன் பேசுனாங்க. பம்பாயிலேருந்து உள்ள சகோதரியோடைய சகோதரன் சொல்லி அவங்க அங்கேருந்து பேசுனாங்க. லண்டன்ல இருந்து இவங்க வந்திருந்தாங்க, ஆசிக் முகமது, லண்டன். சரி, சந்தோஷம். வந்ததெல்லாம் சந்தோஷம். 3 பேர் இப்போ பார்வையாளர்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப சுறுசுறுப்பாக பேச முடியாது, அமைதியாக தான் பேசணும். சார்ஜர் வேறு இல்லை. வந்த உறவுகளுக்கு நன்றி. ஒரு 6 பாயிண்ட் சார்ஜர் தான் இது வரைக்கும் ஏறி இருக்கு. சரி, பரவாயில்ல. சதீஷ் சகோதரன் என்ன பண்ணுறீங்க? கீழே போயிட்டீங்களா? சரி, பரவாயில்ல. எப்படியும் ஒரு இது படிச்சாச்சு இல்லை.
குழி விழுந்த கன்னத்தில் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டுல்ல, அது மறந்து போச்சு. அது ஏதோ ஒரு எம்ஜிஆர் படம். அது மாதிரி ஏன்னா கண்ணும் குழி விழுந்துருச்சு, வயசாயிட்டுல, அப்படிதானா? வாங்க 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 வாங்க, வணக்கம். மொபைல் சார்ஜர் ஏறிட்டு இருக்கிறனால வெளியில் போக முடியாது. கோழி ஓடு. முதல் பதிவு கொடுக்குறவங்களுக்கு கிரீடம் வழங்கப்படும்.